வளையல அரைச்சி தொண்டையில் தான் நினச்சி மாமங்கிட்ட பேச போகிறேன் மணிக்கணக்கா. துண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போகிறேன் நாள் கணக்கா. அந்த இந்திரன் சந்திரனும் மாமே வந்த பிரிச்சு நிற்கணும், அந்த ரம்பையும் ஊர்வசியும் மயிலுக்கு தொண்டுகள் செய்திடணும். நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும். தூது வளையல அரைச்சி தண்டையில் தான் நினச்சி மாமங்கிட்ட பேச போகிறேன் மணிக்கணக்கா. துண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போகிறேன் நாள் கணக்கா. இல்லை நான் தூங்க போகலை ஒன்னால தான், ஆமாம் ஒன்னால தான். பேச்சு கேட்டாலும் என் காதில் கே எல்லாம் பேரு தான் மச்சான் பேரு தான். இத்தனை நினப்பு என் மேலே ஈரு டிக்டாகலாமோ பட்டு டிக்கு முன்னே கட்டிக்கொள்ளலாமோ. சத்தமிட்டா மோசம் என்ன உண்டாகும், சத்தமிட்டா உன் நிலைமை என்ன ஆகும். சுது விளையல அரைச்சி தண்டையில் தான் நினச்சி மாமங்கிட்ட பேச போகிறேன் மணிக்கணக்கா. தூங்காம நீ விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போ நாள் கணக்கா. வயசு.